சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
எதுக்கு பூஜா உங்க அம்மாவை அடிச்சாங்க?
எல்லாம் எங்க அண்ணனையும் வச்சு அந்த த்ரிஷால வச்சுமா சண்டை போட்டிருக்காவ.
எதுக்கு?
உனக்கு தெரியாதா? எங்க அண்ணன் இந்த thrisha பின்னாடி சுத்திட்டே தெரியான்னு சொன்னா கேட்கவும் மாட்டாங்க முண்டக்கண்ணே.
ஓ my God, இதுதான் ப்ராப்ளமா?
ஆமா ஆமா, துரையச்சி, நீ முதல்ல உன் இங்கிலீஷ் நிப்பாட்டு.
ஹே, அப்படி சொல்லாத.
சரி வா, நம்ம கிளாஸ் போவோம். வந்தா வரட்டு வரட்டா போட்டு.
thrisha, உனக்கு இன்னைக்கு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன அத்தா, என்ன சர்ப்ரைஸ்?
இன்னைக்கு காலேஜ்ல உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன அத்தா சொல்லுங்க ப்ளீஸ், சஸ்பென்ஸ் வேண்டாம், சொல்லிடுங்களா?
நீ காலேஜ்ல வந்து பாரு, உனக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு, ஓகேவா?
ஐயோ அத்தா, இப்படி சொல்லிட்டு எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்கத்தா. என்னன்னு இப்பவே சொல்லிடுங்க ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
<laughs> நான் சொல்லவே மாட்டேன், நீ காலேஜ்ல வந்து பாரு.
என்னவா இருக்கும்?
நல்லா யோசிச்சுட்டே இரு. thrisha, நம்ம இப்படி லாங் டிரைவ் போமா? காலேஜ் போண்டா.
அத்தா வேண்டாம், காலேஜ் போகணும். காலேஜ் போன உடனே லீவ் போடக்கூடாது.
<laughs> ஐயோ ஐயோ.
பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாணயமோ சாட்சி. இருக்கும் இதயம் உனக்கே உபயம், எதற்கு ஆராய்ச்சி?
வா மேகலா வா. ஏக்கா நீலக்கா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தாச்சு பார்த்துக்கோங்க. நம்ம பார்க்க போண்டாமா, அப்புறம் பார்க்க வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரிவாவ. ஆமாம், பார்க்க போனோம், போயிட்டு வருவோமா? சரிக்கா, அதான் உங்களை கூப்பிடுறதுக்காண்டி வந்தேன். போகணும்னா ஏதாவது வாங்கிட்டு போண்டாமா, கையை சும்மா வீசிக்கிட்டா போகணும். ஆமாக்கா, போவல்ல நடராஜன் கடை போட்டிருக்காவல்ல பழ கடை, அதுலேருந்து பழம் வாங்கிட்டு போவோம். சரி மேகலா, நான் ரூபா எடுத்துட்டு வாரேன். நம்மகிட்ட வெறும் ஐம்பது ரூபா தான் இருக்குது. சரி போதும், இதை வச்சு மேனேஜ் பண்ணுவோம். போமா மேகலா? ஆ சரிக்கா.
நடராஜன், ஃப்ரூட்ஸ் எல்லாம் என்ன விலை?
எம்மா, உனக்கு என்ன பழம் வேணும்?
அண்ணே, அஹ், கொஞ்சம் ரேட்டு குறைஞ்ச பழம் பார்த்து தாங்கண்ணே.
ஏம்மா, ரேட்டு குறைஞ்ச பழம்னா அழுகுன பழம் தான் கிடக்கு, கொண்டு போறீங்களா?
அழுவுன பழத்துல நல்ல பழம் பார்த்து தாங்கண்ணே.
என்னதுமா சொல்ல, அழுகுன பழத்தை கேட்க அதை ஆட்டுக்கு மாட்டுக்கு போட போறியா என்ன?
நீங்க தாங்கண்ணே.
சரிம்மா, நான் எடுத்து வச்சிருக்கேன், கொண்டு தாரேன். எம்மா.
அண்ணே.
என்னங்க, கொஞ்சம் நல்ல பழம் பார்த்தா எடுத்து தந்திருக்கேன்.
அண்ணே, இவ்வளவு எவ்வளவு?
ரூபா ஒண்ணும் வேண்டாமா, ஏதாவது ஆடு மாடு வளர்க்கைகளுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். அதுல ரெண்டு மூணு நல்ல பழத்தை பறக்கி போட்டு தாரேன், கொண்டு போங்க.
எப்படியோ அந்த ஐம்பது ரூபாயும் பேரும் நினைச்சேன், ஐம்பது ரூபாயும் தப்பிச்சு. ஆ, கொண்டாங்கண்ணே. போமா மிகலா. வாங்கக்கா, கொண்டு கொடுத்து பார்த்துட்டு வரோம் நீலாக்களை.
அழுகுன பழத்தை வாங்கிட்டு போகும், யாருக்கோ என்னத்துக்கோ தெரியும். nayanthara, nayanthara.
இல்லை, ஏன் சொல்லு நடிக்காம?
nayanthara, thrisha ஏன் வரல?
எனக்கு தெரியாது, நீ அவள்கிட்டே போய் கேளு.
சரிங்க, பார்த்து பதில் சொல்லலாம்.
ஆமா, இவன் பெரிய உலக அழகன் போல.
ஸ்டூடெண்ட்ஸ், நான் இனி உங்கள் கிளாஸுக்கு ரொம்ப வரமாட்டேன். இனி உங்கள் கிளாஸுக்கு யார் வராங்கன்னா இதே காலேஜ்லேயே படித்து இதே காலேஜில் வேலை பார்க்குறாங்க ஒருத்தவங்க, அவங்க தான் வருவாங்க. அந்த சார் தான் இனி வருவாங்க, நான் வரமாட்டேன். அந்த சார் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுன்னு கேள்விப்பட்டேன். நீங்கள் உங்கள் வாழ்த்தனத்தில் அவர்கிட்ட காட்டாதீங்க.
May I come in ma'am?
Yes, come in, உள்ள வாங்க. Today why are you late?
Sorry ma'am, கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
First and last warning, இனி இப்படி லேட்டாக காலேஜுக்கு வரக்கூடாது, okay?
Okay, understand ma'am, sorry.
Go sit in your place.
Thank you ma'am.
Trisha, Trisha.
யாமில class ரூம்ல இருந்து கத்திட்டு கிடக்கா thrisha புருஷானி?
ஏன் ரொம்ப லேட் ஆயிட்டு இன்னைக்கு?
லேட் ஆனாலும் வந்துட்டோம்ல. இப்போ மேம் பார்த்த உடனே திட்ட போறாவ.
Hello ma'am.
நீங்கள் தான் இப்போ புதுசாக ஜாயின் பண்ண sir?
Yes ma'am.
Hi students, இவங்க தான் இப்போ உங்களுக்கு புதுசாக வந்திருக்க sir.
Hi my dear students.